நேயர்களே, இதுதான் கையாந்தகரை என்ற மூலிகை. இதை மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்றும் சொல்வார்கள். இந்த மூலிகையை தினந்தோறும் உட்கொண்டு வந்தால் கல்லீரல் பலப்படுத்தும். அதாவது இந்த மூலிகையை நேல் காய்ச்சலாக போட்டு நீங்கள் அதை காய வைத்து ஜலித்து வைத்து கொண்டு தினந்தோறும் நீங்கள் தேனில் சாப்பிட்டு கொண்டு வந்தால் உங்களுக்கு கல்லீரல் பலமாகும். மஞ்சக்காமல் எக்காலத்திலும் வராமல் இருக்கும். அதாவது உடம்பு வந்து அந்த கல்லீரல் வந்து பதப்படுத்தி என்னைக்கும் கெடாமல் பாதுகாப்பாக இந்த மூலிகை வைத்திருக்குங்க. இந்த மூலிகையை நீங்கள் பறித்து நேல் காய்ச்சலாக போட்டு இதை வந்து நீ வஸ்திர காயம் செய்து, அதாவது ஜலிச்சு வச்சுட்டு இதை நீங்கள் தினந்தோறும் புளிச்ச அதை மோரிலேயோ புளிச்ச ஒரு இளநீரை வந்து அதை வைத்து நீ பதப்படுத்தி ஒரு புது சட்டியில் இல்லை பானையில் அதை வந்து வைத்து ரொம்ப ஒரு 4 நாள் 5 நாள் வச்சா ரொம்ப காடி புளிப்பும்பாங்க. அந்த காடி புளிப்பு தண்ணியில் தினந்தோறும் ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் போட்டு கலக்கி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்கள் குரல் வளம் ரொம்ப இனிமையாக இருக்கும். நீ எல்லா விதமான வியாதியும் ஒரு மாதம் சாப்பிட்டேன்னா வியாதிகள் இருக்கிற வியாதிகள் அனைத்தும் குணமாகும். 2 மாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் குரல் வளம் நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான வியாதிகளும் குணமாகி நீண்ட நாள் நீங்கள் வாழ்வீங்க. நீ சூப்பரான இது நல்ல ஒரு மூலிகைங்க. இது பாரம்பரியமான நம்ம சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகை. இதை நீங்கள் சாப்பிடுங்க. அதன் பிறகு இது வந்து பஞ்சபட்ச சாஸ்திரத்தில் வந்து விருச்சக ராசிக்கு இது வந்து பயன்படுத்தலாங்க. பஞ்சபட்ச சாஸ்திரத்தில் வந்து விருச்சக ராசி வந்து கோழி பட்சிக்கு இந்த வேரை வந்து கையாந்தகரை வேரை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா தாயத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜையிலோ மற்ற விஷயத்திலையும் நீ எந்த பண்ணாலும் அது நிச்சயம் அதை பலிக்குங்க. எங்கே போனாலும் வெற்றி இருக்குங்க. பஞ்சபட்ச சாஸ்திரத்துடைய வேறுனா இது வந்து கட்டாயம் அனுச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அதன் பிறகு கேட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துக்கும் உரிய மூலிகைன்னா இந்த கையாந்தகரை மூலிகை தாங்க. இந்த மூலிகை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதும் இல்லை, நீங்கள் தாயத்துலேயும் கட்டிக்கிட்டுனா ரொம்ப நல்லதுங்க. தாயத்தில் அடக்கி வச்சுட்டு நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ரொம்ப பலன் தருங்க. இது ஒரு முக்கியமான மூலிகை. இது வந்து காயகற்ப மூலிகையில் இது ஒரு முக்கிய வாய்ந்த மூலிகைங்க. இது வள்ளலார் வந்து சாப்பிட்ருக்காரு, கருவூரார் சித்தர் சாப்பிட்ருக்காரு, இது வந்து புலிப்பாணி சித்தர்களும் சாப்பிட்ருக்காருங்க. இப்படி பல சித்தர்கள் சாப்பிட்ட மூலிகைங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது சிறப்பாக இருக்கும். உடம்புல அனைத்து வியாதியும் குணமாகும். நலம் பெறுவீர்கள். வணக்கம், நன்றி.
இது வந்து வசியத்துக்கான மூலிகை என்னென்னு சொல்கிறேன், அதை கேளுங்க. புல்லுருவி வந்து சர்வ வசியமாகுங்க. தேள் கொடுக்கு வந்து ராஜவசியமாகுங்க. சின்னாய் உருவி வந்து புருஷ வசியமாகுங்க. நில ஊமத்தை வந்து ஸ்திரீ வசியமாகுங்க. விஷ்ணுகிரந்தி வந்து மிருக வசியமாகுங்க. இந்த மூலிகை பொற்றலை கையாந்தகரை என்ற மூலிகை வந்து சர்வ வசியமாகுங்க. அனைத்து வசியமாக ஆகுங்க இந்த மூலிகை. அதாவது வெள்ளை எருக்கன் மூலிகை வந்து சத்துரு வசியமாகுங்க. நின்றால் சுருங்கி வந்து லோக வசியமாகுங்க. இந்த வசியத்துக்கான மூலிகையை எடுக்கும்போது இந்த மந்திரத்தை என்ன மந்திரம் சொல்கிறீங்கன்னா நான் சொல்கிறேன் கேளுங்க. ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் எனம சிவ என்ற மந்திரத்தை உபதேசம் செஞ்சு அந்த மூலிகையை எடுங்க. 100% வேலை செய்யுங்க. கண்டிப்பாக இதனை பயன்படுத்தி பாருங்கள். இது நிச்சயம் நீங்கள் ஜெயிக்கலாம். வணக்கங்க.